என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
அருமை அண்ணன் எடப்பாடின்றாரு. எந்த அளவுக்கு நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள்? தெளிவாக இப்பயும் வாயை திறந்து ஓப்பனாக இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதானே. நான் தவறு மன்னிப்பு கூட கேட்க தேவையில்லை.
ம்.
அனைத்து வழக்குகளையும் வாபஸ் வாங்குகிறேன். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை எதிர்த்தும் அவருடைய தேர்வை எதிர்த்தும் அதிமுக பொதுச் செயலாளராக நான் போட்ட அத்தனை வழக்குகளையும் நான் வாபஸ் வாங்குகிறேன். நீதிமன்றங்களிலும் தேர்தல் ஆணையத்திலும் நிபந்தனையற்ற ஆதரவை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கிறேன்.
ம்.
ஒரு தொண்டனாக அதிமுகவில் என்னை இணைத்துக் கொள்கிறேன். எந்த பதவியும் எனக்கு வேண்டாம். இந்த 3 வார்த்தைகளை இன்னைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக படிச்சிருந்தாங்கன்னா எடப்பாடிக்கு க்ளீனாக கையில் இருந்திருக்கும். நீ இவ்வளோ நாள் என்னை வாழ என்னை ஆளாக்குனது அம்மா தான், வீட்டில் தினம் ஜெயலலிதா படத்தை வச்சிருந்தா, இப்போ நீ திமுக போகிற, இந்த படத்தை என்ன பண்ண போகிற, ஜெயலலிதா படத்தை என்ன பண்ண போகிற? எவ்வளோ ஒரு ஆழமான பொருள் பொதிந்த கேள்வி. மனம் மாறி அவர் போல அண்ணா திமுகலேருந்து இன்றைக்கி திமுக போகக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் இந்த கேள்வி கேட்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் இந்த கேள்வியை பெண்கள் கேட்க வேண்டும். அம்மாவோ மனைவியோ மகளோ யாராவது கேட்கணும். இதை விட ஒரு அது வந்து இதுவரை நேரடியாக மோதினாரு, முடியலங்க. இப்போ டிடிவி மூலமாக அவர் முயற்சி பண்ணுறாரு. ஏன்னா டிடிவி அங்கே போய் என்ன சொல்றாரு, OPS வரணும் வரணும் வரணுன்றார்.
ஆமா.
இவருக்காக டிடிவி அங்கே வாதாடி கொண்டிருக்கிறார். மறைமுகமாக பிஜேபியின் அழுத்தம் எடப்பாடி மீது இருப்பதாக நான் அறிகிறேன்.
ஓகே.
அவரை எப்படியாவது சேர்த்துக்கோங்க. அவர் கண்டிஷன், டஃப் கண்டிஷன்ஸ் போடுவார்.
ஸோ எந்த வகையிலும் அதுதான் முதன்மை.
நீ கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க டெஃபினட்டாங்க. ஏங்க அவர் சுயமரியாதை. எடப்பாடி பொசிஷனில் நானும் நீங்களும் XYZ இருந்தாலும் என் அத்தாரிட்டியை சேலஞ்சு பண்ணி நீ கோர்ட்லையும் எலெக்ஷன் கமிஷன்லையும் கேஸை போட்டுட்டு என் கட்சியில் வந்து சேர்றேன்னா எப்படி உன்னை ஏற்றுக்க முடியும்?
ம்.
ஒரு தொண்டனா கூட ஏற்றுக்க முடியாதுங்க, அடிப்படை உறுப்பினராக கூட ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
லாஜிக் இது. திமுக அப்படி செய்வாங்களா? ஒரு ஒன்றுபட்ட அண்ணா திமுக ஒரு வலிமையான சக்தி. அது 5 ஆண்டுகள் திமுக ஆண்டுட்டு மக்களிடம் போகும்பொழுது ஒன்றுபட்ட அண்ணா திமுக களத்தில் நிற்குதுன்னா போட்டி மிக மிக கடுமையாக இருக்கும்.
ம். இல்ல.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஆச்சரியம் இல்லை. வர தேர்தல் ரொம்ப கடுமையாக இருக்குன்றதுனால 100 ஓட்டு 200 ஓட்டில் கூட வந்து பாதிப்பை ஏற்படுத்தலான்றதுனால OPSஆல ஒரு 10 தொகுதியில் 100 200 ஓட்டில் வேணா தோக்குறான்னு வச்சுக்கோங்க, அது இழப்பு தானே.
இல்ல, அங்கதான் பாஜக வந்து நீங்க எல்லாரும் ஒண்ணா இருக்கணும்.
வாங்கன்றதோட அர்த்தம் அதுதான்.
ம்.
OPS உள்ள வந்துட்டானா it's United ADMKங்க.
Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
OPS அவர்களுடைய அந்த ஆலோசனை நிறைவு பெற்று மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு தயார், NDAக்குள் வருவதற்கு தயார் அருமை அண்ணன் edappadi palanisamy, டிடிவி தினகரன் இதற்கு உதவணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தற்போதைய அந்த பேட்டியில வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த உரிமை மீட்பு கழகம் வந்து அரசியலுக்காக இது இல்லை, தேர்தலுக்கு நிற்பதற்காக உருவாக்கப்பட்டது இல்லை அப்படின்றத நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். திமுகவா தவெகவா அப்படின்னு பல குழப்பங்கள் நிலவச்சு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கூட நடந்த இதில் கூட தவெக பக்கம் போகணும்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய நிர்வாகிகள் சொன்னதாக தகவல்கள் வெளியாச்சு. அதன் பிறகு இப்போ மீண்டும் அதே மாதிரியான ஒரு சர்வே எடுக்கப்பட்டு அதிமுக பக்கம் போகலான்ற ஒரு சர்வே வந்திருக்கு. ஒரு மனதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க? OPS உடைய இந்த பேட்டியை எப்படி பார்க்குறீங்க? இது என்ன மாதிரியான நிலவரத்தை, கள நிலவரத்தை உண்டாக்கும்?
மீண்டும் ஒரு அவல நாடகம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அவல நாடகம் அரங்கேறி கொண்டிருக்கிறது.
அவ்வளோ நாடகம்.
இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கே கூட. ஏன்னா எந்த பிரச்சனை உங்களுக்குள்ள கடந்த 3.5 ஆண்டுகளாக 2023 ஜூலையில் அவரை தூக்கி வெளியில் போட்டப்ப அந்த இஷ்யூவை பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணாமல் கோர்ட்டில் போய் ஃபைட் பண்ணார். அவர் பண்ண முதல் தப்பு. இப்போ ரெண்டாவது தப்பு என்ன பண்ணுறாரு? சரணாகதி படலம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த சரணாகதி படலத்தை முதல்லே செஞ்சிருக்கலாம். அல்லது பொலிட்டிக்கல் ஃபைட்டை லான்ச் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி டிடிவி தினகரன் NDA போன மாதிரி இவரும் போயிருந்திருக்கலாம். அரசியல் பிரச்சனைக்கு நீதித்துறை நீதிமன்ற தீர்ப்பை நாடியதன் விளைவு, for a political problem you sought a judicial solution வாங்க ஆங்கிலத்தில். ஒரு அரசியல் பிரச்சனைக்கு நீதித்துறையின் தீர்வை நாடியதன் விளைவு இன்றைக்கு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறார்.
ம்
அவரை சுற்றியிருந்தவர்கள் அனைவரும் அவரை விட்டு இன்று வெளியேறிவிட்டார்கள். அவருடைய நிழல் கூட அவருடன் இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. இன்றைக்கி பிரஸ் மீட், அந்த சில மணி துளிகள் நடந்த பிரஸ் மீட்டில் உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்த பிறகுதான் நான் பார்த்தேன். எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரியலையான்னு ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து கேட்குறாரு. எங்களை பார்த்தால் உங்களுக்கு பாவமாக தெரியலையான்றார். இதே தொனியில் அவர் இதற்கு முன்பும் பேசியிருக்கிறார். இன்றைக்கி ஒரு படி அதிகமாகவே போய் நேரடியாக கேட்குறார். எங்களுக்கு எந்த வழியும் இல்லை, நாங்கள் நிர்கதியாக நிற்கிறோம், எங்களை யாராவது காப்பாற்றுங்கள். பைபிளில் ஒரு வாசகம் வரும், இயேசுநாதர் சிலுவையில் இறங்கும்போது கடைசியில் சொல்லுவான், ஏலி ஏலி லேமா சபக்தானின், அரமிக் மொழியில் ஏனாண்டவரே ஏனாண்டவரே ஏன் எம்மை கைவிட்டீர்னும்.
ம்
ஏலி ஏலி லேமா சபக்தானின்றது ஒரு ரொம்ப ஃபேமஸான, எந்த ஒரு நல்ல கிறிஸ்தவனை கேட்டிங்கனாலும் சொல்லுவான், ஏலி ஏலி லேமா சபக்தானின்னு, ஏனாண்டவரே ஏனாண்டவரே ஏன் எம்மை கைவிட்டீர்னு.
ஓகே. ம் ம்
அதுதான் என்று ஞாபகம் வருகிறது. OPS அரசியலுடன் விவிலியத்தை ஒப்பிடுவது எவ்வளவு அவலமானது என்று எனக்கு தெரியும். பட் ஸ்டில் முழுவதுமாக நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு மனிதனாக அவர் இருக்கிறார்.
ஓகே.
என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை இப்படிப்பட்ட ஒரு அரசியலை. இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை நான் பார்த்ததும் இல்லை. ஏன் 3 முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு இந்த தடுமாற்றம்?
ம்
முதல்ல அவர் பண்ண தப்பு, ஜூலை 2023 அவருக்கு ஒரு அரசியல் நெருக்கடி வந்த பொழுது அதை அரசியல் ரீதியாக எதிர்கொண்டிருக்க வேண்டும். டிடிவி தினகரன் அப்படி தான் எதிர்கொண்டார். ஜெயலலிதா டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கினார் 2011. அவர் சாகும் முறையில் டிடிவி தினகரனை கட்சியில் சேர்த்துக்கல. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலா அவரை கட்சியில் சேர்த்து கொண்டார். சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு அவன் கொஞ்ச நாளில் சண்டை வந்து எடப்பாடியோட சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் தனியாக போனார். அவர் தான் தான் அதிமுக நடம் பிடிக்கல. அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு நெருக்கடி வந்த பொழுதும் அவரால் மீண்டு அதிமுக இடம்பெறக்கூடிய NDAக்குள்ள ஒரு கௌரவமான இடத்துக்கு அவரால் போக முடிஞ்சது. edappadi அதே தான் அந்த காலத்தில் எம்ஜிஆர் பண்ணார். திமுகலேருந்து 50 வருஷத்துக்கு முன்னால் நீக்கும்போது தான் தான் திமுகன்னு அடம் பிடிக்கல, அண்ணா திமுகன்னு ஆரம்பித்தார். 30 வருஷத்துக்கு முன்னால் வைகோ வெளியில் போகும்போது ஒரு 2 மாதம் அடம் பிடிச்சார். அப்புறம் அவரும் மனம் மாறி தனியாக கட்சி தனி கடை விரிச்சார், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இது எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் நான் தான் அண்ணா திமுகன்னு கடைசி வர சண்டை போட்டுட்டு அதில் தோற்று போய் இன்றைக்கு அவர் போய் வந்து எடப்பாடியிடம் அண்ணன் அருமை அண்ணன் எடப்பாடின்றார். அதாவது ஒற்றை வரியில் சொல்கிறார், நான் தயார்ன்றார். நான் அந்த ப்ரெஸ் மீட்டை உன்னிப்பாக கேட்கும்பொழுது அவர் வந்து அவர் பேசுறது வந்து கோர்வையாகவும் இல்லை, அதாவது வந்து ஒரு கவர்ச்சிகரமாக அவரால் வந்து கவர்ச்சிகரமாக கூட தேவையில்லைங்க, தெளிவாக பேசணும். ஆனால் அவர் வந்து மெசேஜை கன்வே பண்ணிட்டார், அதை நான் ஒத்துக்கிறேன். நான் சரணாதிகாரிக்கு சரண்டர் ஆகிறதுக்கு தயாருன்ட்டார். ரிப்போர்ட்டர்ஸ், நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் நேரடியாக கேள்வி கேட்க ஏனோ தெரியல, அவங்க வந்து அந்த திறமை இல்லையா அல்லது வந்து வேறு காரணங்களால் டைரெக்டாக கொஸ்டின்ஸ் கேட்காம இருக்காங்களான்னு தெரியல. நீங்கள் அதிமுகவில் இணைய போகிறீர்களான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாம். ரெண்டாவது, அதிமுகவில் நீங்கள் இணைகிறீர்கள் என்றால் இந்த வழக்குகள் கதி என்னாகும்?
ம்.
Simple questions. அது அவர் இன்றைக்கி வேறு மொழியில் சொன்ன மாதிரி எனக்கு தகவல் இப்போ வந்தது. நீங்கள் நான் வந்து சட்ட போராட்டம், இப்போ உங்கள் சட்ட போராட்டம் தொடருமான்னு கேள்விக்கு இணைந்தால் சட்ட போராட்டம் முடிவுக்கு வரும்ன்றார்.
ஆமா. முடிவுக்கு வரும்.
அதாவது என்னை சேர்த்துக்கிட்டீங்கன்னா கேஸெல்லாம் வாபஸ் வாங்குறேன்றார். நீங்கள் edappadi palanisamy நிலைமையிலேருந்து யோசிச்சிங்கன்னா அவர் எப்படி ops சேர்த்துப்பார்?
ம்.
அவரோட அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணிட்டு, எந்த ஒரு அரசியல் தலைவனும் தன்னுடைய அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒருத்தரை கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டு தன்னுடைய அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணி, அதுவும் ஒரு ஃபாரம்ல இல்லை, 2 ஃபாரம்ல, நீதிமன்றங்களில், எலெக்ஷன் கமிஷனில் எத்தனை பெட்டிஷன் நிலுவையில் இருக்குன்னு கவனத்தில் ஓபிஎஸ்க்கே தெரியாது, ஒரு வக்கீலுக்கு வேணால் தெரியும். ஒரு பக்கம் நீதிமன்றங்கள்லையும் இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் எடப்பாடியோட தலைமையை எதிர்த்து சேலஞ்சு பண்ணி கேள்வி கேட்டுட்டு கேஸ் மேலே கேஸை போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து என்னை கட்சியில் சேர்த்துக்கோண்ணா, முதல்ல கேஸெல்லாம் வாபஸ் வாங்கன்னு edappadi சொன்னால் வாபஸ் வாங்கிடுவீங்களா?
ம்.
அருமை அண்ணன் எடப்பாடின்றாரு. எந்த அளவுக்கு நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள்? தெளிவாக இப்பயும் வாயை திறந்து ஓப்பனாக இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதானே. நான் தவறு மன்னிப்பு கூட கேட்க தேவையில்லை, அனைத்து வழக்குகளையும் வாபஸ் வாங்குகிறேன்.
ம்.
edappadi பழனிசாமியின் தலைமையை எதிர்த்தும் அவருடைய தேர்வை எதிர்த்தும் அதிமுக பொதுச் செயலாளராக நான் போட்ட அத்தனை வழக்குகளையும் நான் வாபஸ் வாங்குகிறேன். நீதிமன்றங்களிலும் தேர்தல் ஆணையத்திலும் நிபந்தனையற்ற ஆதரவை edappadi பழனிசாமிக்கு கொடுக்கிறேன்.
ம்.
ஒரு தொண்டனாக அதிமுகவில் என்னை இணைத்துக் கொள்கிறேன். எந்த பதவியும் எனக்கு வேண்டாம். இந்த 3 வார்த்தைகளை இன்னைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக படிச்சிருந்தாருன்னா எடப்பாடிக்கு கிளீனாக கையில் இருந்திருக்கும். அப்பையும் edappadi மறுத்தார்னா பப்ளிக் சப்போர்ட் ஆர் சிம்பத்தி வேணா ஓபிஎஸ்க்கு திரும்பலாம். இப்போ இன்னமும் ஒரு பூடகமாக தானே பேசுகிறார்.
ஆமா.
நீங்கள் edappadi ஆங்கிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி அவர் ops சேர்த்துப்பார்? நான் இப்போ பாலை தூக்கி டிடிவி கிட்ட கொடுத்துருக்காரு.
இல்ல, அதுதான் புரியல சார். டிடிவி தினகரன் இதுக்கு வந்து உதவணும், அதிமுகவில் இணைவதற்கு, நான் அதிமுகவில் இணைவதற்கு டிடிவி தினகரன் உதவணுன்றாரு.
எவ்வளோ தூரம் அவலமாக போய் அவர் கிட்டத்தட்ட வந்து, அதாவது ரொம்ப கண்ணியமாக தான் நான் வார்த்தைகளை பயன்படுத்த விரும்புகிறேன். ஒரு முன்னாள் முதலமைச்சர், யாராக இருந்தாலும் நம்ம மரியாதையாக தான் நம்ம பேசுவோம், யாரையுமே நம்ம அவமரியாதையாக பேச மாட்டோம். அதுவும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட 1.25 ஆண்டுகள் 3 வெவ்வேறு காலகட்டங்களில் 14 மாதங்களுக்கு மேல் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் ஏன் இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் லிட்ரலி நிர்கதியில் நிற்கிறார், மன்றாடுகிறார். அதாவது வந்து இருகரம் கூப்பி மன்றாடுகிறார், என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப அவலமா இல்லையா? அதாவது விலை மதிப்பில்லாதது சுயமரியாதை இல்லை இல்லையா? விலை மதிப்பில்லாத ஒரு மனிதனுடைய சுயமரியாதை.
ம்.
பலவீனம் கூட இருக்கலாம், பலவீனத்தை வெளியில காட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த அளவுக்கு தன்மானம் இழந்து நீங்கள் போய் எதை சாதிக்க போறீங்க? இந்த அளவுக்கு தன்மானம் இழந்து edappadi தலைமையிலான அதிமுகவில் சேர்ந்து நீங்கள் எதை சாதிக்க போறீங்க?
ஓகே. ஆனா அவருக்கு 2 ஆப்ஷன் ஓப்பன்ல தானே இருந்துச்சு.
இல்லைங்க, அவர் ஆப்ஷன்ஸை பற்றி விட்டுருங்க, அது அவர் பிரச்சனை.
ஓகே. இல்ல சார், நீங்க சுயமரியாதைன்னு சொன்னதுனால நான் அந்த இடத்துக்கு வரேன். 2 ஆப்ஷன் இருந்த போதும் அதிமுகவுக்கு போகணும், அருமை அண்ணன் எடப்பாடின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எங்கிருந்து வருதுன்றது.
இந்த ரெண்டு ஆப்ஷன்றதுல ஒரு தவறு செய்கிறீங்க. You are making a mistake. ஒரு ஆப்ஷன் எந்த காலத்துலையும் இருந்தது கிடையாது.
ஓகே.
தவெக ஆப்ஷன் இவங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே.
ஓ பன்னீர்செல்வம், பிரேமலதா விஜயகாந்த், டாக்டர் ராமதாஸ் இவங்க யாருக்குமே தவெக ஒரு ஆப்ஷனே கிடையாது.
ஓகே.
ஏன்னா இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய
ம் ம் ம். ஓகே.
சில விஷயங்கள் வந்து தாவேக்காலேருந்து 1% கூட இவங்களுக்கு கிடைக்காது.
ஓகே.
ஓப்பனாக நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஆகவே இவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வெளியில் என்னன்னா, ஒன்று திமுக அலைன்ஸ், இல்லைன்னா NDA அலைன்ஸ்.
ஓகே. ம்.
இது ரெண்டு தான் இவங்களுக்கு ஆப்ஷன். தவெக ஒரு ஆப்ஷனாக இந்த சிறிய கட்சிகளுக்கு இல்லவே இல்லை. அதுவும் இவர்கள் சிறிய கட்சி கேட்டகரியோட கிடையாது, இவர்கள் பேராசை பிடித்த கேட்டகரி இவங்கெல்லாம்.
ம்.
இவங்களோட கிரீடுன்றது வந்து கற்பனை கெட்டாதது.
ஓகே.
ஆகவே இவர்கள்
அங்க போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை.
தாவேக்காக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறைந்தபட்ச அரசியல் அறிவுள்ளவர்களுக்கு இது தெரியும். ஆகவே இவருக்கு OPS அவர்களுக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் NDA தான்.
ம்.
திமுகவுக்கு போனார்னா அது வந்து 3 முறை அண்ணா திமுகவில் முதலமைச்சராக இருந்துட்டு திமுகவில் போய் அவர் சேர்ந்தார்னா திமுகவில் அவருக்கு என்ன மரியாதை கிடைக்கும்?
ம். ம்.
திமுகவில் அதிகாரம் இல்லைன்னா ஒரே ஒரு முன்னாள் முதலமைச்சர் தான் ஸ்டாலின்.
ம். ஆமா.
அதிகாரத்தில் இருக்காங்கன்னா ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஒரு முன்னாள் முதலமைச்சர் திமுக அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு திமுக இடம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
ரெண்டாவது, அவர் என்னதான் சொன்னாலும் அப்படி ஒரு முடிவு அவர் எடுக்க முடியுமா? அது எவ்வளவு அவலமானது. இந்த குன்னம் ராமச்சந்திரன்ற ஒருத்தர் சொன்னார் தெரியுமா, நான் போகிறேன், எங்கள் அம்மா கேட்டாங்க, நீ போகிற ஜெயலலிதா படத்தை இத்தனை நாள் வீட்டில் மாட்டி வச்சிருந்தியா, என் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் அம்மா தான் காரணம்னு, அந்த படத்தை என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க.
ம். ஆமா, சொல்லியிருந்தார்.
எவ்வளோ அருமையான கேள்வி.
குடும்பமே கேட்டிருக்காங்க.
குடும்பமே கேட்டதில்லை, எவ்வளவு அருமையான கேள்வி. அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு, நான் சொல்ல விரும்பவில்லை வார்த்தைகளை, கீழே இறங்கி போனாங்கன்னாலும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக பெண்கள், பெரும்பாலும் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். அந்த ஒரு தாயோட கேள்வி இருக்குல்ல, நீ இவ்வளோ நாள் என்னை வாழ என்னை ஆளாக்குனது அம்மா தானே, வீட்டில் தினம் ஜெயலலிதா படத்தை வச்சிருந்தா, இப்போ நீ திமுக போகிற, இந்த படத்தை என்ன பண்ண போகிற, ஜெயலலிதா படத்தை என்ன பண்ண போகிற, எவ்வளோ ஒரு ஆழமான பொருள் பொதிந்த கேள்வி. மனம் மாறி அவர் போல அண்ணா திமுகலேருந்து இன்றைக்கி திமுக போகக்கூடிய ஒவ்வொருத்தரையும் அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் இந்த கேள்வி கேட்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் இந்த கேள்வியை பெண்கள் கேட்க வேண்டும். அம்மாவோ மனைவியோ மகளோ யாராவது கேட்கணும். இதை விட ஒரு நான் வார்த்தைகளை சொல்ல விரும்பவில்லை. எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அதிமுகவில் இன்னைக்கு அதிகாரம் இல்லைன்னும் போது திமுக ஓடுறதை விட கேவலமான காரியம், துரோகம், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அவலம் எதுவுமே இருக்க முடியாது.
ம்.
இது ஒரு குன்ன ராமச்சந்திரன் ஆஃப்ஷால் ஒரு எம்எல்ஏ. அவர் எனக்கு தெரிஞ்சு மந்திரியாக இருந்தாரோ என்னமோ எனக்கு தெரியல, ஒரு தடவை இருந்ததா ஞாபகம், சரியாக நினைவில்லை எனக்கு.
ஓகே. ம்.
3 தடவை முதலமைச்சருங்க. அந்த கட்சியில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து சர்வபரி தியாகம் பண்ணி அடிபட்டு ஓதப்பட்டு ஒரு வட்ட செயலாளராக கூட வர முடியாமல் கடைசி வரைக்கும் ரெட்டை இல்லைன்னு ஓட்டு போட்டிருக்கான்ல, அவன் இருக்க திசை பார்த்து சல்யூட் பண்ணணும் நம்ம. அதே மாதிரி திமுகவில் இருக்கான், நான் அவனுக்கும் சல்யூட் பண்ணுறேன். ஆனால் இந்த ஓடுறவன்லாம் யார் தெரியுமா? பதவியை அனுபவிச்சான்.
ம்.
இதில் ஒரு எம்எல்ஏவோ மந்திரியாவோ இருந்தால் ஓடினா பரவாயில்ல, 3 தடவை நீ முதலமைச்சர்,
முதலமைச்சராக இருந்தவர். அப்போ அந்த ஆப்ஷன் சுத்தமாக கிடையாது.
100% அந்த ஆப்ஷனும் கிடையாது.
0.
ஆனால் அந்த எண்ணத்தை அவர் விதைச்சார்.
ம்.
முதலமைச்சரை போய் அவருடைய அண்ணன் மறைந்த பொழுது துக்கம் விசாரிச்சுட்டு வெளியில், அது நாகரிகம், அதில் எந்த தப்பும் இல்லை.
ஆமாம்.
அதை பார்த்துட்டு அவர் வீட்டு ஸ்டாலின் வீட்டு வாசலில் அவர் சொன்ன வார்த்தை, அரசியலில் நிரந்தர எதிரி இல்லை, நண்பனும் இல்லை.
அரசியலில்.
ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்த பதில் அந்த கேள்விக்கு என்னென்னா, நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள், இது வந்து ஒரு துக்கம் நடந்திருக்குது, மனித நாகரிகம் கருதி நான் விசாரிக்க வந்திருக்கேன். என்னுடைய மனைவி இறந்த பொழுது ஸ்டாலின் அவர்கள் நேரில் வந்து ஆறுதல் தெரிவித்தார். அவங்களுடைய இறுதி சடங்கு வரை என்னுடன் இருந்தார். அந்த நன்றி கடன். ஆகவே அரசியல் கடந்த ஒரு நாகரிகம் இது, இங்கே அரசியல் வேண்டாம்ன்ற பதில் தான் அவர் வாயிலிருந்து எதிர்பார்த்தான். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லைன்னு ஸ்டாலின் வீட்டு வாசல்ல நின்று சொல்கிறீங்கன்னா திமுக போகிற போறீங்கன்னு அர்த்தம்.
அது இல்லாமல் அந்த இது சர்வேலாம் கூட எடுத்தாங்க நிர்வாகிகள்கிட்ட, திமுக தவெகன்னு.
ஏங்க இந்த சர்வே எடுத்தாங்க நிர்வாகிகிட்டன்றதெல்லாம் கதை அளக்குறாங்க, காதில் பூ சுற்றுறாங்க இவங்க. யாருக்கிட்ட கதை அளக்குறீங்க? தாவேக்காக்கு போகணும் நான் அங்கே என்ன கிடைக்கும் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினச்சதெல்லாம், நீங்கள் நினச்சது எதுவும் அங்கே கிடைக்காது.
ம்.
தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க, ஓப்பனாக பேசுவோம்.
இல்லை சார், அந்த ஆப்ஷன் சொல்கிறேன், அந்த திமுகவா தாவேக்கான்னு சொல்கிறதுல கூட திமுகன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
அந்த ஆப்ஷன் இந்த சர்வே இல்லாமல் நான் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது, தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது.
ம்.
அங்கே போனீங்கன்னா உங்களை எப்படிங்க அவங்க அகாமடேட் பண்ணுவாங்க?
ம்.
ops தனி மனிதன் வேண்டுமானாலும் போகலாம், அதிமுக வாக்குகள் அங்கே போகாது. 2 + 2 0ங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அதிமுகவுக்கு 25%, திமுக 30% இருக்குன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. 2 பேர் சேர்ந்து 55%? இல்லை, 2 பேர் சேர்ந்து அது 20% ஆகும். பாமகவும் விசிகாவும் சேர்ந்தாங்கல்ல, கடைசியில் என்னாச்சு? சைபர் ஆச்சு. அந்த கதை தான் இது. ஆகவே இன்றைய அவருடைய முடிவு என்பது அவல அரசியலின் மற்றொரு ஓரங்க நாடகம். இன்னைக்கு பார்ப்போம் edappadi என்ன பதில் சொல்ல போறார்.
ஏன்னா அதில் கேள்வி என்னன்னா, அது NDAவா அதிமுகன்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அவர் அதிமுகன்னு சொல்றாரு,
ஏங்க அவர் அதிமுக தாங்க போக முடியும், NDAக்கு அவர் போக முடியாது. நீ கட்சியாக வச்சிருக்கலையே, தனி மனிதன் எப்படி NDAக்கு போக முடியும்? கட்சி தானே போக முடியும். எனக்கு புரியல.
அதுக்கு நேரடியாக edappadi கிட்ட தானே சொல்லணும். அது டிடிவி தினகரன் உதவி பண்ணணும்னா டிடிவி என்ன பண்ணுவார்?
இப்போ இப்போ அவர் வந்து அதிமுகவில் போகணும் தான் சொல்கிறார். NDA, டிடிஏ, பிபிஏ எல்லாம் அவர் கவனம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவருக்கு. ஏடிஎம்கே நான் சேர்த்துக்கோங்க, ரெட்டையில் எனக்கு சின்னம் கொடுங்க, நான் நிற்கணும், அவ்வளோதாங்க அவருக்கு. அது வந்து இதுவரை நேரடியாக மோதினாரு, முடியலங்க. இப்போ டிடிவி மூலமாக அவர் முயற்சி பண்ணுறாரு. ஏன்னா டிடிவி அங்கே போய் என்ன சொல்றாரு, OPS வரணும் வரணும் வரணுன்றார்.
ஆமா.
இவருக்காக டிடிவி அங்கே வாதாடி கொண்டிருக்கிறார். மறைமுகமாக பிஜேபியின் அழுத்தம் edappadi மீது இருப்பதாக நான் அறிகிறேன்.
ஓகே.
அவரை எப்படியாவது சேர்த்துக்கோங்க. அவர் கண்டிஷன், டஃப் கண்டிஷன்ஸ் போடுவார்.
ஸோ எந்த வகையிலும் அதுதான் முதன்மை.
நீ கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க டெஃபினட்டாங்க. ஏங்க அவர் சுயமரியாதை. edappadi பொசிஷனில் நானும் நீங்களும் XYZ இருந்தாலும் என் அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணி நீ கோர்ட்லையும் எலெக்ஷன் கமிஷன்லையும் கேஸை போட்டுட்டு என் கட்சியில் வந்து சேர்றேன்னா எப்படி உன்னை ஏற்றுக்க முடியும்?
ம்.
ஒரு தொண்டனா கூட ஏற்றுக்க முடியாதுங்க, அடிப்படை உறுப்பினராக கூட ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
லாஜிக் இது. திமுக அப்படி செய்வாங்களா? இல்லை காங்கிரஸில் செய்வாங்களா? பிஜேபியில் செய்வாங்க? எந்த கட்சியில் செய்வாங்க? அந்த கட்சியோட தலைவருக்கு எதிராக கேஸ் போட்டுட்டு, that too not personal case, politically case, நீ பதவி ஏற்றது செல்லாது, என்னை நீக்கினது செல்லாதுன்னு கேஸ் போட்டுட்டு, என்னை நீக்கினது செல்லாதுன்னு கேஸ் போட்டுட்டு உன்னை நான் மறுபடியும் கட்சியில் சேர்ந்துக்கிட்டேன்னா உன்னை நான் நீக்கினது தப்பு நானே ஒத்துக்கிறேன்ல அர்த்தம்.
ம். ஓகே. ம்.
லாஜிக் இடிக்குது இல்லை.
ஓகே.
போட்ட வழக்குகள், நிலுவையில் இருக்கக்கூடிய அத்தனை வழக்குகளையும் நீதிமன்றங்களாகட்டும் தேர்தல் ஆணையமாகட்டும் திரும்ப பெற்றுக்கொண்டு அவர் அதிமுகவில், அது முதல் கண்டிஷனாக தான் இருக்கும் edappadi யை பொறுத்த வரைக்கும்.
ம்.
எனக்கு இப்பயும் டவுட்டுங்க, இவர் என்ன சொன்னாலும் அவர் சேர்த்துப்பாருன்னு எனக்கு தெரியல.
அதற்கப்புறம் தான் அடுத்து. ம். அதுதான் என்னுடைய கேள்வி, அதுவாக தான் இருந்தது. உங்களுடைய அனுபவத்துல சொல்லுங்க. இப்படி ஒரு நிலை இப்படி இருக்கும்போது edappadi இப்படி ஒரு ஆப்ஷன் வச்சா நீ இதெல்லாம் முடிச்சிட்டு வாங்க பார்க்கலாம்னு சொன்னா அப்ப கூட சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி சேர்த்தாலும் எந்த பொசிஷன்ல வைப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
எனக்கு இப்பயும் இது அடுத்த கேள்வி.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்பயும் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், வேண்டுமானால் NDAவில் சேர்ந்து கொள்ளுங்கள், அதிமுகவில் இடமில்லை, ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணுங்க, அதை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது எப்போ வேணால் பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
ரிஜிஸ்டர் பண்ணாமல் கூட நீ வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
சுயேட்சை சின்னம் வாங்கி நிற்கணும். ஒரு கட்சியை ஃப்ளோட் பண்ணுங்கள், ரிஜிஸ்டர் பண்ணுங்க, நாள் நிறையா இருக்குது, இமீடியட்டாக ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
ஓகே.
நான் NDAல சேர்த்துக்குவாங்க, நான் சேர்த்துக்கிறேன் NDAல, சிம்பிளை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் அவர் கொடுக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு அதிகம், அல்லது வாய்ப்பு கொஞ்சம் கூட.
ம். ம்.
நேரடியாக அவர் அதிமுகவில் சேர்த்துக்கிறாருன்னா ரெண்டு கொஸ்டின் வருது. இவர் கேசஸ் எல்லாம் வாபஸ் வாங்காமல் சேர்த்துக்க முடியாது. நம்பர் 2, அதிமுக என்ன பொறுப்பு?
ஏன்னா பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் வகிச்சுட்டு வந்தவர், முதலமைச்சர், ஒருங்கிணைப்பாளர், துணை முதலமைச்சர் அப்படின்லாம் இருந்துட்டு வந்தவர்.
I think எல்லாத்துக்கும் அவர் இறங்கி வந்திருக்கார். அருமை அண்ணன் edappadi ன்னும் போது முடிஞ்சிச்சு.
ஓவரால் அருமை என்னன்றதுலேயே முடிஞ்சிருச்சா?
அதில் வந்து அந்த இப்போ நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குது,
இதுக்கு மேல எதுவும் கேட்காது, அருமை என்னன்னு முடிஞ்சிருச்சு.
இதுக்கு மேலே எதுவும் இல்லை. Now ball is in Edappadi's court. Our ஏடிஎம்கேல admit பண்ணுவாரா NDAல அட்மிட் பண்ணுவாரான்றதான் கேள்வி.
ம்.
ஏன்னா அவங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக edappadi கிட்ட விட்டுட்டாங்க.
ஓகே.
அவங்க வச்ச ஒரே கண்டிஷன் டிடிவியை சேர்த்துக்கோங்கன்னாரு, அவர் ஒத்துக்கிட்டாரு.
ஓகே. ம்.
edappadi விஷயம், ops விஷயத்தில் பிஜேபி இதுக்கு மேலே வந்து edappadi யை ப்ரெஷர் பண்ணாது. ஏன்னா அவங்க அலையன்ஸ் இப்போ ஒரு மாதிரி நல்லா ஃபார்முலேட் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
இப்போ போய் edappadi யை டிஸ்டர்ப் பண்ணி அவர் வெளியில் போகிறேன்னா அந்த அந்த ஷாக்கை NDAவால் தாங்க முடியாது, கொலாப்ஸ்.
ஓகே. அதனால தான் பாஜக இதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலையா?
இல்லை, ஆக்சுவலாக பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க.
OPS.
நேரடியாக அவங்களோட எய்ம் ஒன்றே ஒன்று தான், யுனைடெட் admk.
ஓகே.
ஒன்றுபட்ட அதிமுகவை எப்படியாவது உருவாக்கிடணும்.
ம்.
அப்படி உருவாக்கிட்டோன்னா அது வந்து ஒரு வலுவான சக்தியாக இருக்குன்றாங்க.
ஆனா அதுல தான் சார் இப்போ அவர் சொல்லும் போதும் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைக்கணும்னா அப்போ டிடிவி தினகரனும் பிரிஞ்சவர் தான், செங்கோட்டையனும் பிரிஞ்சவர் தான், சசிகலாவும் பிரிஞ்சவர் தான்.
ரெண்டு பேர் தாங்க இப்போ. இல்லைங்க, சசிகலா விட்டுருங்க, அது அது முடிஞ்சு போன கதைங்க.
ஓகே.
அது அவங்க 21 எலெக்ஷனில் எப்போ ஒதுங்கி போனாங்களோ அப்பயே அவங்கள வந்து ஒரு அவங்க இந்த டிபேட்லேயே அவங்க கிடையாதுங்க.
ம்.
அது முடிஞ்சு போன சகாப்தம்.
ஓகே.
OPSும் டிடிவி மட்டும்தான். செங்கோட்டையன் ஒரு கட்சியில் சேர்ந்துட்டார், டிடிவி வந்துட்டார்.
ம். Okay.
Only one man is remain.
நான் தான், அதுவும் அதிமுக.
அதுதாங்க சொல்கிறேன், அவர் வந்துட்டார்னா அது யுனைடெட் ஏடிஎம்கேங்க, சந்தேகமே இல்லைங்க.
ஓகே.
ஒரு ஒன்றுபட்ட அதிமுக ஒரு வலிமையான சக்தி. அது 5 ஆண்டுகள் திமுக ஆண்டுட்டு மக்களிடம் போகும்பொழுது ஒன்றுபட்ட அதிமுக களத்தில் நிற்குதுன்னா போட்டி மிக மிக கடுமையாக இருக்கும்.
ம். இல்லை
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஆச்சரியம் இல்லை.
இல்லை, இது வந்து மக்கள்கிட்ட எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது.
இல்லைங்க, ஒரு சின்ன அளவில் இது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் போகும், இது இல்லாட்டியும் இருந்தாலும்.
ம். ஓகே.
ஆனால் அடுத்த தேர்தல் வர தேர்தல் ரொம்ப கடுமையாக இருக்குன்றதுனால 100 ஓட்டு 200 ஓட்டில் கூட வந்து பாதிப்பை ஏற்படுத்தலான்றதுனால OPSால் ஒரு 10 தொகுதியில் 100 200 ஓட்டில் வேணா தோக்குறான்னு வச்சுக்கோங்க, அது இழப்பு தானே.
இல்லை, அங்கே தான் பாஜக வந்து நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்.
வாங்கன்றதோட அர்த்தம் அதுதான்.
ம்.
OPS உள்ளே வந்துட்டானா it's United ஏடிஎம்கேங்க.
ம்.
இதெல்லாம் 10 நாளில் மக்கள் மறந்துடுவாங்க,
ஓகே. இந்த பிரச்சனை எதுவுமே
எல்லாமே மறந்துடுவாங்க. இப்போ டிடிவியை பற்றி எவ்வளோ நாள் பேசினானுங்க?
அவ்வளோதான், ஒரு 2 நாள் போச்சு, முடிஞ்சிருச்சு.
அன்னைக்கு அவ்வளோ கூச்சானுங்கல்ல திமுகவும் திமுகவோட தொங்கு சதைகளும். ரொம்ப வைகோ பேசாத பேச்சா, இல்லை லெஃப்ட் வந்து திமுகவை பேசாத பேச்சா மக்கள் நல கூட்டணியில்? அதெல்லாம் மறந்துட்டு என்னமோ புதுசாக பேசினானுங்க. இப்போ என்ன எவனாவது ஞாபகம் வச்சிருக்கான? அதை அடுத்த சப்ஜெக்ட் போயிட்டான்ல.
ம்.
OPS உள்ள edappadi தலைமையில் போனார்னா ஒரு 2 நாள் கத்துவானுங்க, அதுக்கு அடுத்து மறந்துடுவான். அதை யுனைடெட் admk ஒரு ஃபுல் ஷேப்புக்கு வந்துருங்க.
ஓகே.
I think Edappadi அவர் தான் இதை முடிவு பண்ணணும்.
edappadi கிட்ட
என்னுடைய கணிப்பு இன்றைய பிரஸ் மீட்டுக்கு பின்னால் பிஜேபி இருக்கலாம்,
இல்லை பாசிட்டிவ் சிக்னல் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இருக்கு. மொடாலிட்டிஸ் ஒர்க் அவுட் பண்ணணும்.
ம்.
அது கேஸெல்லாம் அவரே வாபஸ் வாங்கிடுவார், அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா இவ்வளோ தூரம் அருமை அண்ணன் edappadi ன்னு அவர் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டாரா? வாங்கிடுவார். அதிமுக உள்ளே போறாரா NDA போறாரான்றதான் கொஸ்டின்.
ஓகே. அந்த NDAன்றது டிடிவி எடுத்துக்கலாமா இல்லை டிடிவி சேர்த்துக்க வேணாமா? டிடிவி கூட போய் சேர்ந்து அப்படி NDAக்கு போவாரா இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை?
இல்லைங்க, NDAன்னு போறாருன்னா இவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு போகணும்.
NDAக்குள்ளன்றது ஒரு இயக்கமா இந்த உரிமை மீட்பு குழு வச்சு
அதுதான், நீ ஏதாவது ஒரு பேரை வச்சுக்கோ, ஒரு அரசியல் கட்சியை ஃப்ளோட் பண்ணிக்கோப்பா.
ம்.
ஆனால் அவர் செய்ய மாட்டார். அவர் நான் admk வரணுன்றார். அங்கே அதுதான் அடி வாங்குது.
இப்போ மீண்டும் ஒரு குழப்பத்துல தான் வந்து இந்த பிரஸ் மீட் இருக்கு.
இல்லை, ஒரு அடி முன்னால் வந்திருக்காரு, ஒரு அடி முன்னால் வந்திருக்காரு.
ஒரு அடி முன்னால வந்திருக்கு.
அவர் அருமை அண்ணன் edappadi ன்னு சொன்னது, லுக் நான் தயாராக இருக்கேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டார்.
ம். ம். இதில் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார், இது எல்லாத்தையும் பாஜக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டாங்கன்னு பார்க்குறீங்களா?
இந்த முயற்சிக்கு பின்னால் பிஜேபி இருக்கு, சக்ஸஸ் பண்ணிட்டாங்க.
இல்லை ஓவராலாக எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக அவங்க உருவாக்கணும்னு நினச்சாங்க. அதில் கிட்டத்தட்ட முன்னேறி வராங்க.
ம்.
டிடிவியை கொண்டு வந்துட்டாங்க, ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா it's a formidable ஃபோர்ஸுங்க.
ஆமா. ம்.
போட்டி கடுமையாக இருக்குங்க.
ம். ம். ம்.
நீங்கள் இதை பேசினா, நேற்று என்ன பேசினா, முந்தா நாள் என்ன பேசினா, 2 நாளில் மறந்துடுவான்.
கடந்து அதெல்லாம் கடந்து போயிடுவாங்க.
2 நாளில் மறந்துடுவான். நோட்டிஃபிகேஷன் ஒரு மாதத்துக்கு முன்னால் அலையன்ஸ் ஷேப் ஆகிடுச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே அது வேறு, அது வேறு, கம்ப்ளீட்டாக வேறு.
ம். ஓகே.
திமுக வேணுமா வேணாமான்ற ஒரே லைனில் போய் நிற்கும்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.